செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. ரொம்ப ஹாப்பியான நியூஸு. நம்ம சொன்னது போலவே பார்த்தீங்கன்னா முதல் மாவட்டத்திற்கு விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாளை வந்து நாகையில் வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கனமழை எச்சரிக்கை காரணமாகவும் ரெட் அலர்ட்டின் காரணமாகவும் பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டத்துடைய ஆட்சியர் பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக பார்த்தீங்கன்னா அறிவித்திருக்கிறார். தற்பொழுது நம்மளுக்கு கிடைத்த பிக் ஃபிளாஷ் நியூஸாக இது பார்க்கப்படுகிறது. மேலும் நிறைய விதமான மாவட்டங்கள் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த கட்டமாக எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஒரு துளி கூட பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது நீங்கள் புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து தற்பொழுது நாகை மாவட்டத்தில் வந்து பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் பற்றினா அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு அதுக்கு அடுத்தமாக பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட்டின் காரணமாக மயிலாடுதுறை, திருவாரூர் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விழுப்புரம், நம்முடைய கடலூர், அரியலூர், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், விருதுநகர், தென்காசி, கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம், நாகப்பட்டினம், புதுச்சேரி, நம்முடைய தேனி, அரியலூர் போன்ற மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா பலத்த மழை, அதாவது பார்த்தீங்கன்னா கொடூர மழையானது வெளுத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தற்பொழுது நிலையை வச்சு வந்து முடிவெடுக்காதீர்கள். நாளை காலை வரைக்கும் டைம் இருக்குது. இன்று இரவே கூட தொடங்கி பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்கலாம். அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பொறுமையாக காத்திருங்கள். கண்டிப்பாக நிறைய மாவட்டங்களுக்கு நம்ம சொன்னது போலவே பார்த்தீங்கன்னா விடுமுறை வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். தற்பொழுது முதல் மாவட்டமாக விடுமுறை அறிவிப்பானது வெளியாகிறது. அதே போல் இன்னும் அடுத்தடுத்து எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பார்ப்போம். அடுத்ததாக இன்னும் ஒரு வீடியோ இருக்கிறது. அந்த வீடியோவில் பாருங்கள் எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை பற்றியும் நம்ம பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அப்டேட்டுகளாகட்டும், லீவு சம்மந்தமான ஹாப்பியான அப்டேட்டுகளாகட்டும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.